ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த காட்டேரி ஏவல் பிரயோக முறை. இது எப்படி பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை என்னோடய மனைவி வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வந்து விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து எங்களை பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இந்த பிரயோகம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் காட்டேரி ஏவல் பிரயோகம். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான துல்லியமான பலன்கிறது கை மேலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காட்டேரி ஏவல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மற்ற தேவதைகளும் கூட ஒரு சில நேரங்களில் பின்வாங்கும். இந்த காட்டேரி தேவதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இலக்கை வந்து அது செய்யாமல் பின்வாங்காது. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டது தான் இந்த காட்டேரி தேவதை. அதனால தான் சொல்கிறது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூன்றாம் பிறை நாளன்னைக்கு இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி இது வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த ஆற்றங்கரை ஓரம், அதே மாதிரி குளக்கரை ஓரமாக நீங்கள் அமர்ந்து பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விட்டு வாசனை திரவியங்கள் மஞ்சள் நீர்லாம் நல்லா தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சாம்பல் வச்சு முக்கோண வடிவில் நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். முக்கோண வடிவில் வரைஞ்சிட்டு அந்த ஒவ்வொரு முக்கோணத்தினுடைய ஒவ்வொரு கோணம் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு கோணத்துலேயும் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொட்டாங்குச்சி இருக்குது. கொட்டாங்குச்சி வச்சு காரம் அம்பசு நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிட்டு அதனுடைய மையப்பகுதியில் நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து ஒரு செம்பு தகட்டில் வந்து சாஸ்திர நீர்மொழி எந்திர சாபன விதத்தில் செய்து அது மாதிரி வரைஞ்சி அதை வந்து வச்சிடுறீங்க. அதை வச்சுட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சரிசி மாவு. சரிங்களா? பச்சரிசி மாவில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பாவை பிடிக்கணும். இப்போ வந்து பிரிஞ்சு போனது உங்களோட கணவனாக இருந்தாருன்னா ஆண் பாவை, மனைவியாக இருந்தாங்கன்னா பெண் பாவை பிடிச்சு அதுக்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செய்துக்கணும். அலங்காரம் செய்து அதை வந்து அந்த எந்திரத்து மேலே வச்சுட்டு முறையாக அதை சுற்றி படையிலெல்லாம் போட்டுட்டு முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு சிலருக்கு வந்து இந்த பூஜை செய்ய செய்யவே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளே பிரிஞ்சு போனவங்களாம் வந்தவங்க இருக்காங்க. அதற்காக வந்து இந்த பூஜை நிப்பாட்டிடக்கூடாது. தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் இந்த பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை வந்து முறையாக அந்த பாவை அந்த எந்திரத்தில் அதை எடுத்து முறையாக ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் தெளித்து உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று வச்சுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க என்ன காரணமாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது அவசியத்தில் மாட்டிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாராவது சொல்லி சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருந்தாலும் சரி, இப்படி என்ன மாதிரி எந்த மாதிரியான காரணமாக இருந்தாலும் மிக விரைவில் அவங்களாம் வந்துட்டு மீண்டும் தேடி வரதை நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.